வணக்கம் எங்கள் மக்களே, நான் உங்கள் London Tamil Magan. மீண்டும் ஒரு காணொலியூடாக சந்திப்பதில் ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைய காணொலியில இலங்கை தொடர்பான விடயத்தை பார்ப்போம். முக்கியமா இலங்கை அரசாங்கம் ஒரு முக்கிய தீர்மானத்தை எடுத்திருக்குது. இது ஏற்கனவே 2024 அறிவிக்கப்பட்டது. இந்த 2025 பிப்ரவரி மாதத்திலிருந்து இது நடைமுறைக்கு வரப்போகுது என்று கூறப்படுது. அதாவது இலங்கை மீண்டும் வாகன இறக்குமதிகளை செய்ய போகுது. மிக முக்கியமான ஒரு தீர்மானம் அல்லது நடவடிக்கை என்று பார்க்கலாம். வாகன இறக்குமதியை தடை செய்ததுக்கான மிக முக்கியமான காரணம் வாகன இறக்குமதி அல்ல மட்டுமல்ல, மேலும் 3000 பொருட்களுக்கான தடைகளை 2022ஆம் ஆண்டு வந்த பொருளாதார சிக்கல் அடிப்படையில தடை செய்திருந்தது. இந்த நேரத்துல இலங்கைக்கு வாகன இறக்குமதியை செய்கிறது என்கின்ற முடிவு சாத்தியமானதா அல்லது இலங்கை உண்மையிலேயே ஒரு ரிஸ்கை மீண்டும் எடுக்குதா என்பதை பார்க்கலாம். இலங்கையை பொறுத்த வகையில இப்ப IMF கட்டுப்பாட்டுல அல்லது அவர்களுடைய வழிநடத்தல தான் இலங்கை செயற்பட்டு கொண்டிருக்கு என்றே சொல்லலாம். IMF வழிநடத்தலின்படி இலங்கை 2025ஆம் ஆண்டு அதனுடைய வெளிநாட்டு கையிருப்பு, அதாவது டொலர்களுடைய கையிருப்பாக 7 பில்லியன் அமெரிக்கன் டாலர், 7 பில்லியன் அமெரிக்கன் டாலர்களை கையிருப்பாக மெயின்டைன் பண்ண வேணும். இந்த 2024 கடைசி பகுதியில 6.1 பில்லியன் அமெரிக்க டாலர்களை இப்ப கையிருப்பாக வச்சிருக்குது. ஆனா 2025ஆம் ஆண்டுக்குரியது டார்கெட் 7 பில்லியன் அமெரிக்க டாலர்களை வைத்திருக்க வேணும். இப்ப இந்த கார் இறக்குமதிகளை செய்யறதுக்கு இலங்கை அரசாங்கம் எதிர்கூறியிருக்கிற தொகை 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர்கள். இலங்கையினுடைய மத்திய வங்கியினுடைய ஆளுநர் நந்தலால் வீரசிங்க என்ன கூறியிருக்கிறாருன்னு சொன்னா, உண்மையிலேயே அவர் ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியான செய்தியை இன்றைக்கு கூறியிருக்கிறாரு. எப்படி என்று சொன்னா, இலங்கையினுடைய பொருளாதாரம் மீளெழும்பி உள்ளது. அதாவது எதிர்பார்க்கப்பட்டதை விட இலங்கை மாதிரியான சில நாடுகள் 2022ஆம் ஆண்டு எப்படி இலங்கை ஒரு பொருளாதார சிக்கலுக்குள்ள மாட்டினதோ அதே மாதிரி நிறைய நாடுகள் இந்த மாதிரியான பொருளாதார சிக்கல்ல மாட்டுப்பட்டிருந்தது. அந்த நாடுகளோட ஒப்பிடும்போது இலங்கை தன்னுடைய பொருளாதாரத்தை வேகமாக மீட்டெடுத்து கொண்டு வருகிறது என்கின்ற ஒரு அறிவித்தலை நந்தலால் வீரசிங்க குறிப்பிட்டிருக்கிறாரு. 2024ஆம் ஆண்டை பொறுத்த வகையில இலங்கையினுடைய பொருளாதார வளர்ச்சி 5% தொட்டிருக்கும். 2024ஆம் ஆண்டுக்குரிய கடைசி காலாண்டுக்கான தகவல்கள் வரையில, ஆனா 2024ஆம் ஆண்டினுடைய மூன்றாவது காலாண்டின்படியே இலங்கையினுடைய பொருளாதார வளர்ச்சி 5.4% இருக்குது. அதன் அடிப்படையில 2024ஆம் ஆண்டு அந்த முழு ஆண்டுக்குரிய பொருளாதார வளர்ச்சி 5% அடைந்திருக்கும் என எதிர்கூறப்படுது. இது 2027ஆம் ஆண்டுக்கு பிறகு, கடந்த ஒரு 5 வருடங்களுக்கு பிறகு இது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சியா சொல்லப்படுது. ஸோ இந்த அடிப்படையில இலங்கையினுடைய GDP மிக வேகமாக வளர்ந்து கொண்டு வருது. மேலும் மத்திய வங்கியினுடைய ஆளுநர் கூறுகையில, இலங்கை 2025ஆம் ஆண்டு இந்த வாகன இறக்குமதியை செய்வது மட்டுமின்றி தன்னுடைய இந்த 2025ஆம் ஆண்டு செலுத்த வேண்டிய கடன்களை செலுத்தின பிறகு கூட தங்களால 7 பில்லியன் அமெரிக்க டாலர்களை மெயின்டைன் பண்ண முடியும். இந்த IMF வேண்டுகோளுக்கு இணங்க இது ஒரு பெரிய விடயம் அல்ல, தங்களால முடியும் என்பதை தெரிவிச்சிருக்கிறாரு. வாகன இறக்குமதிக்கான 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களை அரசாங்கம் செலவு செய்ய போகுது. ஆனா அதை எப்படி மீள்நிரப்ப போகுது என்பதற்கான ஏற்பாடுகளை இன்னும் குறிப்பிடல. இலங்கையை பொறுத்தவரையில பொதுவாகவே இந்த வெளிநாட்டு டாலர்கள் எப்படி இலங்கைக்கு வரும் என்று சொன்னா முக்கியமா டூரிஸ்ட், அதாவது சுற்றுலா பயணிகளூடாக வரும். இலங்கை அதுக்காக சில தளர்வுகளை இந்த வருடம் அறிவிச்சிருக்குது. சில விமான நிலையங்கள்ல வந்து டாக்ஸ் இல்லாமல், வரிகள் இல்லாமல் விமானங்களை கொண்டு வரலாம் என்கின்ற சில தளர்வுகளை கொடுத்திருக்குது. யாழ்ப்பாணம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், மற்றது மத்தளம் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் போன்ற விமான நிலையங்களுக்கு ஒரு வருடம் இந்த டாக்ஸ் இல்லாமல் விமானங்களை கொண்டு வரலாம் என்றும் இந்த கட்டுநாயக்க விமான நிலையத்தை பொறுத்தவரையில ஒரு 3 மாதங்களுக்கு டாக்ஸ் இல்லை என்கின்ற ஒரு சலுகையை இப்ப வழங்கி இருக்குது. ஆனா இலங்கையை பொறுத்தவரையில 2024ஆம் ஆண்டு இந்த வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளுடைய வருகை அதனுடைய இலக்கை அடையல. ஆனா 2023 விட கூடுதலான பயணிகள் வந்திருக்கிறார்கள். கூடுதலான வருமானங்கள் வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்கு வெளிநாட்டு பயணிகளூடாக வந்திருக்குது. ஆனா அவர்கள் தீர்மானித்த இலக்கை 2024ஆம் ஆண்டு அடையல. ஆனா 2025ஆம் ஆண்டு குறிப்பிட்ட அளவிலான இலங்கைக்கான சுற்றுலா பயணிகளுடைய வருகையை இலங்கை அதிகரிக்கும், அதற்கான நடவடிக்கைகளை தாங்கள் எடுப்போம் என்கின்ற சில விடயங்களையும் இலங்கை குறிப்பிட்டிருக்கு. இதனூடாகத்தான் இந்த 1.5 பில்லியன் அமெரிக்க டாலர்களை மீள்நிரப்புவதற்கான வழிகளை இலங்கை செய்ய போகுது. இலங்கையினுடைய vehicle importers association of Sri Lanka என்ன சொல்லியிருக்குன்னு சொன்னா, இப்ப கரண்ட்லி இருக்கிற, அதாவது இப்ப நடைமுறையில இருக்கிற வாகனங்கள் மீதான வரிச்சலுகைகளோட வாகனங்களை இறக்குமதி செய்தால் கிட்டத்தட்ட அவர் இந்த வாகனங்களுடைய உற்பத்தி செலவுக்கு மேலதிகமாக 300 வீதங்கள் வரிகள் இப்ப அறவிடப்படுது. ஆனா அரசாங்கம் புதிதாக இறக்குமதி செய்யப்பட போகிற வாகனங்கள் மீது வரிகளை அதிகரித்தால் இந்த இறக்குமதி செய்யப்படுகின்ற வாகனங்களோட விலைகளும் கூட்ட வேண்டிய நிலைமை ஏற்படும் என்றதை இந்த வாகன இறக்குமதியாளருடைய சங்கம் தெரிவிச்சிருக்கு. அதே நேரத்தில் இலங்கைக்கு புதிதாக இறக்கப்படுகின்ற வாகனங்கள், கார்களை எந்த நாட்டிலிருந்து இறக்குமதி செய்கின்ற என்கின்ற ஒரு விவாதம் போய்கொண்டிருக்கு. சில பேர் சொல்லினோம் ஜப்பான்ல இருந்து பழைய வாகனம், பாவனை செய்த வாகனங்களா இருந்தாலும் பரவாயில்ல இறக்குமதி செய்யலாம் என்று சில பேர் சொல்லினோம். சில பேர் சொல்லலாம் இல்ல இந்தியாவிலிருந்து புதிய வாகனங்களை தான் புதிய வாகனங்களை நாங்கள் இறக்குமதி செய்யலாம் என்று சில தரப்பு. சில தரப்பு தாய்லாந்து, கொரியா, மலேசியா போன்ற நாடுகள்ல இருந்து புதிய வாகனங்கள் இறக்கலாம் என்று சொல்லி இன்னொரு தரப்பும் சொல்லுது. ஆனா இன்னும் அதுக்கான தீர்மானங்கள் எட்டுப்படையில என்ன மாதிரியான வாகனங்கள், புது வாகனங்களா அல்லது ஏற்கனவே பாவனை செய்த வாகனங்களா, அந்த வாகனங்களுக்கு எவ்வளவு வரி விதிக்கப்பட போகிறது என்கின்ற முடிவுகள் இன்னும் எடுக்கப்படையில. அதன் அடிப்படையில தான் இலங்கையில வாகனங்களோட விலைகளும் தீர்மானிக்கப்பட போகுது. இலங்கையில வாகன இறக்குமதி, கார்களை இறக்குமதி செய்கிறது இப்பத்தைய சூழ்நிலையில இலங்கைக்கு அது ஆபத்தாக முடியுமா அல்லது சரியான நடவடிக்கையா? அப்படி இறக்குமதி செய்யப்பட்டால் அந்த வாகனங்கள் இலங்கையில எந்த அளவுக்கு விலையில விற்கப்படும்? அதாவது விலைகள் கூடுமா குறையுமா, அல்லது என்ன மாதிரியான வாகனங்கள் இறக்குமதி செய்தால் நல்லது? அதாவது பழைய வாகனங்களை இறக்குமதி செய்யறதா அல்லது புதிய வாகனங்களை இறக்குமதி செய்யறதா என்கின்ற உங்களுடைய கருத்துக்களை கருத்துப்பட்டியில போடுங்க. இன்னும் ஒரு முக்கியமான செய்தியா பார்க்கக்கூடியதா இருக்கிறது. இன்னும் சில நாட்கள்ல இலங்கைக்கு பர்மாவிலிருந்து 1 லட்சத்துக்கும் மேற்பட்ட அகதிகள், அதாவது தஞ்சம் கோருவோர், அகதி தஞ்சம் கோருவோர் நாட்டுக்குள்ள வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதை பாராளுமன்றத்துல அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியிருக்கிறாரு. அதாவது இன்டெலிஜென்ஸ் சர்வீஸினூடாக நடத்தப்பட்ட விசாரணைகளூடாக இது தெரிய வந்திருக்கு என்ற விடயத்தை சொல்லியிருக்கணும். ஏற்கனவே இலங்கையில 116 அகதிகள் தஞ்சம் புகலிட கோரிக்கையாளர்கள் பர்மாவிலிருந்து வந்தது ஏற்கனவே தெரிஞ்ச விடயம். விசாரணைகள் நடத்தப்பட்டதன் அடிப்படையிலையும் இன்டெலிஜென்ஸ் சர்வீஸினூடாக இந்த தகவல் தங்களுக்கு கிடைத்திருக்கிறதாகவும் நம்பப்படுது. இப்படி 1 லட்சத்துக்கு மேற்பட்ட அகதிகள் இலங்கைக்கு வருவார்களா இருந்தால் அவர்களை ரிஃப்யூஜிஸ், அகதிகள், தஞ்சம் கோருபவர்கள் என்று அடையாளப்படுத்தப்படும் பட்சத்துல அவர்களுக்கான மனிதாபிமான உதவிகளை செய்ய வேண்டிய நிலைமைக்கு இலங்கை ஆளாகும். ஏன்னு சொன்னா இன்டர்நேஷனல் லோவின் படி அவர்களுக்கான வதிவிடங்கள், அவர்களுக்கான உணவு மற்றது சுகாதார சேவைகளை அவர்கள் புகலிட கோரிக்கையாளர்கள் அல்லது அவர்கள் அகதிகள் என்று அடையாளப்படுத்தப்படும் பட்சத்துல இலங்கை அவர்களுக்கான மனிதாபிமான உதவிகளை செய்ய வேண்டிய நிலைமை ஏற்படும் என எதிர்கொள்ளப்படுது. மீண்டும் ஒரு நல்ல ஒரு காணொலியில சந்திப்போம். நன்றி, வணக்கம். உங்கள் London Tamil மகன்.